பிப்ரவரி மாத பலன்கள். மேஷ ராசி. அசுவினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகியவற்றில் பிறந்த மேஷராசி அன்பர்களே, 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்களை பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பிப்ரவரி மாதத்தில் கிரகங்கள் கோச்சார ரீதியாக எந்தெந்த வீடுகளில் இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு மேஷத்தில், அதாவது உங்கள் ஜென்மராசியில் இருக்கிறார். 6ஆம் வீடான கன்னிராசியில் கேதுவும் 11ஆம் வீடான கும்பத்தில் குருவும் இருக்கிறார்கள். 6இல் இருக்கும் கேதுவும் 11இல் இருக்கும் குருவும் 11இல் இருக்கும் சனியும் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறார்கள். 12ஆம் வீடான மீனத்தில் ராகு. ஆக இந்த வருட கிரகங்கள் நான்கும் இந்த மாதம் முழுமையும் எந்த பெயர்ச்சியும் அடையவில்லை. சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பெயர்ச்சியடைகிறார்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். இவர் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். மகரத்தில் செவ்வாய் 28 டிகிரியில் தொடும்பொழுது உச்சத்தை அடைகிறார். ராசிக்கு அதிபதி இந்த மாதத்தில் உச்சம் அடைவதால் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நீங்கள் ஒரு உன்னத நிலையை அடையப் போகிறீர்கள். அந்த நிலைக்கு காரணம் அங்கே உச்சம் பெறும் செவ்வாய். இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை ஆகியவற்றில் வேலை தேடி விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் அரசு பணியில் இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வேளாண்மை துறையில் இருக்கும் நபர்களுக்கு அல்லது வேளாண்மை துறையில் வேளாண்மை சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் அதிக லாபத்தை அடைவார்கள். விவசாயிகள் அதிக அளவு வருமானத்தை பெறும் காலமாக இந்த பிப்ரவரி மாதம் உள்ளது. அரசாங்கத்தின் ஊக்கத்தொகை அந்த விவசாயிகளுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. சொந்தமாக தொழில் செய்பவர்கள், குறிப்பாக மின்சாரம் மற்றும் எந்திர பாகங்கள் செய்பவர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் அரசாங்க வழியில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொழிலில் எந்தவித சுணக்கமும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். தொழில் மற்றும் வேலையில் நீங்கள் பல துணிச்சலான முடிவுகளை எடுத்து அதன் மூலம் வெற்றியை காணப்போகிறீர்கள். உங்கள் தைரியம், வீரம், வீரியம் அதிகரிக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. படித்த ஆண் பெண்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. பிப்ரவரி 13ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வரும்போது இந்த சேர்க்கை இருக்கும். உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரியவர் சுக்கிரன். அவர் ராசி அதிபதியுடன் சேருகிறார்.
வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிக அளவில் கொடுப்பார்கள். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபாட்டை காட்டுவீர்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிதாக வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான மாதம் இது. வீட்டில் ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் இருக்கும் சனியுடன் மாத பிற்பகுதியில் சூரியன் சேருகிறார். உடன் ராசிக்கு 10ஆம் வீட்டில் உள்ள புதனும் பெயர்ச்சியடைந்து மாத கடைசி வரை சனி சூரியன் புதன் கூட்டணி அமைகிறது. தந்தை மகன் உறவில் சில சங்கடங்கள் வரலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு தேர்வு மற்றும் தனியார் கம்பெனிகளின் இன்டர்வியூ ஆகியவற்றில் வெற்றி பெறுவதற்கான காலம் இது. வேலை வாய்ப்பு என்பது உங்களுக்கு உறுதியான காலம் இது. இந்த காலத்தில் நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விரும்பியவரை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும். பொதுவாகவே இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசியினருக்கு அதிக அளவு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தரும் காலமாக உள்ளது. அன்னதானம் செய்யுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள்.